நியூஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்த பொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அவர்கள் கேட்டார்கள், சகோதரர் ஜாக்கீர், வந்தே மாதரம் பாடலை பற்றி உங்கள் கருத்து என்னவென்று கேட்டார்கள். முஸ்லிம்ஸ் இதை பாடலாமா கூடாதா? நான் சொன்னேன், முஸ்லிம்ஸ் என்ன சொல்வார்கள் என்று பிறகு பார்ப்போம், முதலில் இந்து வேதத்தை பார்ப்போம் என்று. நான் சொன்னதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். வேதங்களை கற்றவர்களிடம் கேட்டு பாருங்கள், வேதத்தில் இறைவனுக்கு உருவம் இல்லை என்று கூறப்படுகிறது. நீங்கள் வந்தே மாத்திரம் என்று கூறும் பொழுது இந்த நாடு என் தாய் கடவுள் என்று கூறினார். வேதங்களை அறியாத சராசரி மனிதர்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, அவர்களுக்கு தெரியாது. ஆனால் வேதாந்தியிடம் கேட்டால் வந்தே மாதரம் வேதத்திற்கு எதிரான கருத்தை கொண்டது என்பார். ஏனென்றால் வந்தே மாதரம் பாடலில் 3 முறை நான் உன்னை வணங்குகிறேன் என்று வருகிறது. எனக்கு தெரிந்தவரை ஆரிய சமாஜில் உள்ள அறிஞர்களை கேட்டால் வேதங்களின்படி விக்கிரக ஆராதனை வேதங்களுக்கு எதிரானது என்று அவர்கள் கூறுகிறார்கள். பகவத்கீதையில் அத்தியாயம் 7 வசனம் 20 விக்கிரக ஆராதனை கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேதங்களை பார்த்து வந்தாலும் எதிர்பாராத விதமாக உருவங்களை எல்லாம் கடவுள்களாக மக்கள் வணங்குகிறார்கள். வேதங்களை அறிந்த வேதாந்தியாக ஒருவன் இருந்தாலும் கூட இந்த பாடல் வந்தே மாதரம் பாடும் பொழுது தலை வணங்குகிறார்கள். இது வேதங்களுக்கும் உபநிஷதற்கும் எதிரானது. இஸ்லாத்தில் கூட 12 வரிகள் ஆட்சேபிக்கப்படுகிறது. 3 முறை வந்தே மாதரம் உன்னை வணங்குகிறேன் என்று அதற்கு அர்த்தம். ஒரு இடத்தில் இந்த நாடு என்னுடைய தாய் என்று கூறுகிறது, ஒரு இடத்தில் உன் பாதங்களை முத்தமிடுவேன் என்று, ஒரு இடத்தில் அதை பொன் போன்ற சிரிப்பு தேவதைக்கு ஒப்பானவள், அதை லக்ஷ்மி என்றும் துர்கா என்றும் அழைக்கிறார்கள். இதை ஆட்சேபிக்க வேண்டும். முஸ்லிம்களான நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கிறோம். ஆனால் இறைவன் ஒருவரை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். அது தாயாக இருந்தாலும் சரி, அந்த தாய் நம்மை 9 மாதம் சுமந்திருந்தாலும் சரி, அவரிடம் அன்பு செலுத்துவோம், மதிப்போம். ஆனால் தாய்க்கு கூட தலை வணங்க மாட்டோம், பெற்ற தாயாகினும் சரி. எல்லாம் வல்ல அல்லாவிற்கு பிறகு நாங்கள் மதிப்பும் மரியாதையும் செலுத்தக்கூடிய ஒரே மனிதர் நாங்கள் தீர்க்கதரிசிக்கு கூட தலை வணங்க மாட்டோம்.
Muhammad sallallahu alaihi wasallam.
தீர்க்கதரிசி அவருக்கு சமாதானம் உண்டாகட்டும். வந்தே மாதரம் என்ற இந்த பாடலை நாங்கள் பாடித்தான் ஆக வேண்டுமா? இதெல்லாம் அரசியல் தந்திரம். அரசியல்வாதிகள் ஓட்டு வங்கியை காப்பாற்றிக் கொள்ள இதெல்லாம் ஒரு வழி என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இந்த பாடலை பங்கிம் சந்த் சட்டோபாத்யாய் எப்பொழுது எழுதினார் என்று தெரியுமா? 1876. ஆனால் பிரசுரிக்கப்பட்டது 1882. இப்பொழுது நூற்றாண்டு எங்கு வந்தது? இது எந்த வருடம்? செப்டம்பர் 7ஆம் தேதி. தவறு செய்து விட்டார்கள் அரசியல்வாதிகள், அரசியல் நாடகம். அது மட்டுமல்ல, சவுதி அரேபியாவில் வாழும் முஸ்லிம் அவனுடைய நாடான சவுதி அரேபியாவுக்கு தலைவணங்க மாட்டான். பாகிஸ்தானில் வாழும் முஸ்லிம் பாகிஸ்தானிற்கு தலைவணங்க மாட்டான். அது குற்றம். இதற்காக இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்களுக்கு தேசபக்தி இல்லை என்பதா? அது எங்கள் மார்க்கம். நம்மை படைத்தவன், இந்த நாட்டை படைத்தவன் எல்லாவற்றிற்கும் மேலானவன். இந்த நாட்டை நேசிக்கிறோம். தேவைப்பட்டால் இந்த நாட்டிற்காக உயிரையும் தியாகம் செய்வோம். ஆனால் இறைவனை தவிர வேறு யாருக்கும் தலைவணங்க மாட்டோம்.